எத்தனை பேருக்கு சுரக்காய் பாயாசம் செய்ய தெரியும்? எனக்கு ஃபர்ஸ்ட் சுரக்காயில் பாயாசம் செய்யலாம் அப்படின்னு தெரியும் போது எனக்கு வந்து அதை ட்ரை பண்ணுறதுல எந்தவான விருப்பமும் கிடையாது. ஆனால் ரீசெண்டாக நான் ட்ரை பண்ணப்போ தெரிஞ்சது சுரக்காயில் இவ்வளோ நல்லா பாயாசம் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சூப்பரான ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்மள சுரக்காய் எடுத்துக்கலாம். சுரக்காய் வந்து நல்ல எலசான சுரக்காவாக பார்த்து நம்ம எடுத்துக்கணும். எடுத்த சுரக்காவை நல்லா தோல் சீவிட்டு அதை வந்து துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதைகளை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். விதைகளை பார்க்கும் போதே தெரியும் நம்மளுக்கு சுரக்காய் எந்த அளவுக்கு எலசாக இருக்குன்னு சொல்லிட்டு. முத்தின சுரக்காவாக இருந்தால் அது வந்து ரொம்ப மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. கூடவே அது ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு எலசான சுரக்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி இதில் இருக்கிற விதைகளெல்லாம் எடுத்துட்ட பிறகு இதை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். துருவும் போது அது வந்து சேமியா மாதிரியே இருக்கும். ஸோ சின்ன சின்னதாக துருவி எடுத்துக்கலாம். சுரக்காய் ஒரு நல்ல தண்ணி காயின்றதுனால இதில் வந்து ரொம்பவே அதிகமான தண்ணி இருக்கும். ஸோ இதை வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா பிழிஞ்சி அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாமே வந்து நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக எடுத்துட்ட பிறகு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நம்ம துருவி வச்சிருக்கிற சுரக்காயை இதோடு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இதை வந்து நல்லா வதக்கிடலாம். சுரக்காயை நல்லா வதக்கின பிறகு நான் 1 லிட்டர் அளவுக்கு ஃபுல் க்ரீம் மில்க், அதாவது தண்ணி சேர்க்காத கெட்டியான பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம கொதிக்க விடணும். அது கொதிக்கும் போது சுரக்காயும் நல்லா வெந்து வரும். கூடவே நம்ம சேர்த்துருக்கிற பாலும் வந்து பாதியாக குறைஞ்சி வரணும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நம்மளுடைய பாயசம் எந்த அளவுக்கு நல்லா குறைஞ்சி வந்திருக்கு, கூடவே திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கூடவே 1/2 கப் அளவுக்கு கண்டென்ஸ்ட் மில்க் இதோட நான் சேர்த்துக்கிறேன். கண்டென்ஸ்ட் மில்க் சேர்க்கறதுனால நம்ம பாயாசத்துக்கு நல்ல ஒரு ரிச் டேஸ்ட் கொடுக்கும் அது. இப்போது இதில் 3 ஏலக்காவை நல்லா இடித்து சேர்த்துக்கிறேன். கூடவே முந்திரி திராட்சையை நெய்யில் நல்லா வறுத்துட்டு இது கூட சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இதை வந்து நம்ம சர்வ் பண்ணோம்னா சூப்பரான சுரக்காய் பாயாசம் ரெடி. சேமியா பாயாசத்தை விட இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.